முன்பாக இருக்கும் இருக்கும்போது தேவைகள் இருக்கும் போது ஒரு நாள் உங்களை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க உலகத்தில் இருக்கிறவனை விட உனக்குள்ளே இருக்கிற அவர் பெரியவர் சிஸ்டர் உங்க பிள்ளை ஒருவேளை இன்னைக்கு சாதாரணமான ஆளா இருக்கலாம் உங்க மகள் ஒரு சாதாரணமான ஆளா இருக்கலாம் நீங்க சாதாரணமான ஆளா இருக்கலாம் ஆனா உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற சவாலை ஜெயிப்பதற்கு நீங்க உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் மகா பெரியவர் அவருக்கு அந்த சவால் பெரிய விஷயமே இல்லை நீங்க ஒருவேளை நிறைய பேர் சோர்ந்து போய் கூட வந்திருக்கலாம் உங்களை பார்த்து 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 என் சம்பளத்தை உங்க சம்பளத்தை கையில வச்சுட்டு நான் இவ்வளவு தானே சம்பளம் வாங்குறேன் எனக்கு மாசம் இவ்வளவு தானே வருமானம் வருது நான் எப்படி அதை போறேன் நான் அதை எப்படி பண்ண முடியும் இல்ல என்னுடைய படிப்பு என்னுடைய உங்களுடைய சர்டிஃபிகேட்டை கையில எடுத்து வச்சுட்டு இந்த படிப்புகள்லாம் என்ன எதிர்காலம் வரப்போகுது உண்மையிலே அப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரோ ஒருத்தந்து சத்தத்தை கேட்கலாம் ஆனா ஆண்டவர் சொல்றாரு ஒரு நாள் நீங்க யாரை பார்க்க வேண்டாம்னா உங்களை பார்க்கவே வேண்டாம் நீங்கள் பலவீனமானவர்கள் நீங்க படிப்புல ரொம்ப குறைவு உங்களுக்கு ஞானம் குறைவு நான் ஆராதிக்கிற இயேசு ரொம்ப பெரியவர் நான் சொல்றேன் உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்க வந்து ஒருவேளை உங்களை விட ஒரு படி மேல இருக்கிற மாதிரி உங்க கண்ணுக்கு தெரியலாம் ஆனா மேற்கொள்றது யார் அப்படின்னா நீங்களும் நானும் தான் அதனால சவால்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க மிரட்டல்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க கண்ணுக்கு முன்னாடி மலையை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க அதை பார்க்காதீங்க அதை பார்க்காதீங்க அது மேல உங்க கண்ணு போவேண்டாம் உங்க கண்ணு யார் மேல போனோம்னா கிறிஸ்தியே கவனி